கடைசியாக மூன்றாவது ஒரு முக்கியமான ஒரு குணம் இந்த சகரியா எலிசபெத் குடும்பத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம். 6ஆம் வசனம் பாருங்க, அதே அதிகாரம் 6ஆம் வசனம். அவர்கள் இருவரும் கர்த்தர் இட்ட சகல கற்பனைகளின்படியும் நியம, வசனம் கரெக்டா போடுங்க. லூக்கா 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவர்கள் இருவரும் கர்த்தர் இட்ட சகல கற்பனைகளின்படியேயும் நியமங்களின்படியேயும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சகரியா எலிசபெத் குடும்பத்திலிருந்து எனக்கு கற்றுக்கொள்ளக்கூடிய மூன்றாவது மிக முக்கியமான ஒரு பாடம் என்னன்னா, they were companions in righteousness. நீதியிலே அல்லது நீதியாக நடப்பதிலே ஒருவருக்கு ஒருவர் துணையாக இருந்தார்கள். நீதியாக நடப்பதிலே ஒருவருக்கொருவர் துணையாக இருந்தாங்க. Companions in righteousness. வேதம் சொல்கிறது, அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியே நியமங்களின்படி குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாக இருந்தாங்க. இப்படி ஒரு குடும்பம் இருந்தா எவ்வளவு அருமையா இருக்கும். இந்த வசனம் சொல்லுது, மனைவி மாத்திரம் நீதியா இருந்தாங்க, புருஷன் அநீதிமானா இருந்தார் அப்படி சொல்லல. கணவன் மாத்திரம் தேவனுக்கு பயந்து இருந்தாரு, மனைவிக்கு தேவ பயமே இல்லை அப்படி சொல்லல. அவர்கள் இருவரும் கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சாங்க. ரெண்டு பேரும் கர்த்தருடைய வார்த்தையின்படி பரிசுத்தமா வாழ்ந்தாங்க. ரெண்டு பேரும் நீதியை நடப்பித்தாங்க. What a match இல்லையா? எவ்வளோ அருமையான ஒரு கப்பலாக இருந்திருக்காங்க பாருங்க. இப்படி நம்முடைய குடும்பம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா? நிச்சயமா இருக்கணும் இல்லையா? ரெண்டு பேரும் ஒருமிக்க நடந்து போறாங்க. ரெண்டு பேரும் ஒரே மனமா இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே நோக்கத்தோட ஒரே வாழ்க்கை தரத்தோடு வாழுகிறாங்க. இன்னைக்கு சில குடும்பங்களை பார்க்கும்போது ஏன் வேதனை அப்படின்னு கேட்டா, அந்த மனைவி நல்லா ஜெபிக்கிறவளா இருப்பா, கர்த்தரை ரொம்ப தேடுறவளா இருப்பா, ரொம்ப கர்த்தருக்கு பயந்து நடப்பா. ஆனா கணவன் பார்த்தீங்கன்னா குடிகாரனா இருப்பார். அதுல விளைவு என்னன்னு கேட்டா, இந்த மனைவி எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு ஜெபம் பண்ணி தன்னுடைய வயிற்றை கட்டி அவ எவ்வளவுதான் அந்த குடும்பத்தை பராமரிக்கணும் பாதுகாக்கணும்னு அவ ஆசையோட குடும்பத்தை நடத்தினாலும், இந்த ஒரு மனுஷனுடைய பொல்லாத ஆசையினால வந்த வருமானம் எல்லாம் என்ன ஆயிடும்? ஒன்றும் இல்லாமல் நாசமாயிடும். சிலருக்கு சூதாடுற பழக்கம் இருக்கும். இப்போ வந்து இந்த சூதாட்டத்துக்கெல்லாம் முன்னால் வந்து எங்கேயாவது ஒரு ஒதுக்குப்புறமா போய் யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல பந்தயம் வைப்பாங்க. இப்போ எல்லாமே ஏமாறுறது எங்கன்னு கேட்டால் அந்த கையில் இருக்கிற செல்ஃபோனில் தான். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நிறைய பேர் இந்த லாக்டவுனில் ஆன்லைன் ட்ரேடிங் ஆன்லைன் ட்ரேடிங்னு போய் பல லட்சங்களை இழந்தவங்க இருக்கிறாங்க.
அது ஏன் அந்த ஆசை வருதுன்னா, அது ஒரு பேராசை. 5000 போட்டால் 10,000 கிடைக்கும், 10,000 போட்டால் 1,00,000 கிடைக்கும். அவங்க சொன்னதெல்லாம் நம்பிட்டு அந்த பண ஆசைக்கும் பேராசைக்கும் பின்னால் ஒரு குடும்பம் போகும்போது, அந்த குடும்பத்தின் ஒரு நபர் போகும்போது அதனுடைய வேதனையை குடும்பம் முழுவதும் அனுபவிக்கிறாங்க. அந்த நஷ்டத்தை எல்லாரும் சுமக்க வேண்டியிருக்கு. அதனால குடும்பமே கடனாளிகளா போயிடுறாங்க. அந்த குடும்பத்தில் ஒருவங்க துன்மார்க்கத்துக்கு நேராக தங்க லைஃபை திருப்பும் போது அந்த வேதனையை குடும்பம் முழுவதும் என்ன பண்ணுது? சுமக்குது. இந்த சகரியா எலிசபெத் குடும்பத்தை பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் மட்டும் பக்தியா இருந்தாங்கன்னு இல்லை, ரெண்டு பேரும் பயபக்தி உள்ளவங்களா இருந்தாங்க, ரெண்டு பேரும் நீதி உள்ளவர்களா இருந்தாங்க, ரெண்டு பேரும் கர்த்தருக்கு பயந்தாங்க, ரெண்டு பேரும் கர்த்தருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்தாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். நம்முடைய குடும்பம் பராமரிக்கப்பட்ட ஒரு குடும்பமாக, நம்முடைய குடும்பத்தை கைவிடக்கூடாதுன்னு சொல்லும்போது ரெண்டு பேருமே உறுதி பூண்டு கொள்ளணும். நம்ம ரெண்டு பேருமே என்ன செய்வோம்னா, கர்த்தரிட்ட சகல கற்பனைப்படி நியமங்களின்படி உத்தமமாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதியாக இருப்போம். நம்ம வீட்டுக்குள்ள என்ன வேண்டாம்? அநீதி வேண்டாம். உண்மையை பார்த்தா கர்த்தர் நம்மளை கணவன் மனைவியா இணைச்சதுக்கு ஒரு நோக்கம் என்னன்னா, ஒருவரை ஒருவர் அன்புக்கும் நற்கிரியைக்கும் நாம ஏவணும். ஒருவருடைய குற்றங்கள், ஒருவர் வழுவும் போது, தவறு செய்யும் போது அந்த குற்றத்தை சுட்டி காட்டுறதுக்கு தான் கர்த்தர் ஒரு துணையை வச்சிருக்கிறார் இல்லையா? அந்த உத்தரவாதத்தை நம்ம இழந்துடக்கூடாது. நம்ம எல்லாரும் எல்லாவற்றிலேயும் தவறு செய்கிறோம் என்பதில் சந்தேகம் இல்லை. நம்ம யாரும் பூரணர்கள் கிடையாது, அப்பழுக்கற்றவர்கள் யாருமே கிடையாது. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் சில விழுகைகள், சறுக்கல்கள், சில பாவங்கள், சில பலவீனங்கள் வருது அப்படின்றத என்னால் ஏற்றுக்கொள்ள முடியுது. ஆனால் ஒரு குடும்பத்தில் இருக்கிற ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எதுக்கு துணையாக இருக்கணும்னா, நீதியின் பாதையில நடத்துறதுக்கு ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல் ஒருத்தர் கண்காணிப்புள்ளவர்களாய், ஒருவர் விழும்போது இன்னொருவர் அவர்களை என்ன செய்யணும்? தூக்கி விடணும். ஒண்டியா இருக்கிறவனுக்கு ஐயோ, அவன் விழுந்தால் அவனை தூக்கி விடுவதற்கு துணை இல்லையே. ரெண்டு பேராய் இருப்பது நலம். ஒருவன் விழுந்தால் அவன் உடனாளி அவன் என்ன செய்வான்? தூக்கி விடுவான். ஒரு கணவன் பலவீனப்படும் போது, விழும்போது, சறுக்கும் போது, வழி தப்பும் போது மனைவி உடனே என்ன பண்ணணும்? தூக்கி விடணும். ஒரு மனைவி சறுக்கிறா, அவ வழுவுறா, அவ பலவீனப்படுறான்னு உடனே கணவன் என்ன செய்யணும்? தூக்கி விடணும். அநீதியில் ரெண்டு பேரும் ஒன்றா போய் கலக்கக்கூடாது. நீங்க ஆதாம் ஏவாளுடைய சம்பவத்தை படிக்கும்போது கர்த்தர் சொல்றாரு, அந்த கனியை நீ புசிக்காத என்ன சொல்ற. ஆனா கணவன்டையும் கேட்காம, கணவன்டையும் சொல்லாம, கணவனுக்கு தெரியாம இந்த அம்மா போய் என்ன பண்ணாங்க? தேவன் புசிக்க கூடாதுன்னு சொன்ன விருட்சத்தின் கனியை புசிச்சுட்டாங்க. அதோட நின்ற வரைக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது. அவங்க உடனே நிர்வாணியா மாறல. வேதம் சொல்லுது, இந்த மனைவி தேவன் விலக்கின கனியை எடுத்துட்டு வந்து யாருக்கு கொடுத்தாங்க? கணவனுக்கு கொடுத்தாங்க. அப்ப அவர் சொல்லியிருக்கலாம்ல, இவளுக்கு தான் புத்தி இல்லாம போச்சு. அவராது என்ன சொல்லியிருக்கலாம், ஏமா கர்த்தர் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னதை நீ போய் சாப்பிட்ருக்க, உனக்கு என்ன கொஞ்சம் அறிவு இல்லையா? நீ வா, நம்ம ஆண்டவர்கிட்ட போகலாம், மன்னிப்பு கேட்டு எப்படியா ஒப்புரவாகலாம், இந்த தப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். இவர் என்ன பண்ணாரா? மனைவி கொடுத்தாங்கன்னு இவர் வாங்கி சாப்பிட்டார். வேதம் சொல்லுது, அந்த ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படியாமையினாலே பாவம் இந்த உலகத்தில் வந்தது. உண்மை பார்த்தா இந்த அம்மா தான் வஞ்சிக்கப்பட்டது. ஆனா எப்ப கீழ்ப்படியாம பூரணமாச்சுன்னு சொன்னா ரெண்டு பேரும் ஒன்னா இணையும் போது, அனனியா சப்பீரா ரெண்டு பேரும் ஒரே நேரம் திட்டம் போடுறாங்க. எப்படி வஞ்சிக்கலாம், பரிசுத்தாவியோட பொய் சொல்லலாம். ஒருத்தர் பொய் சொல்றது ஓகே, பட் ஆனா ரெண்டு பேருமே சேர்ந்து பொய் சொல்லணும்னு நினைக்கிறது. ஒரு நாள் ஆகாப் என்கிறவன் பக்கத்தில் இருக்கிற அவனுடைய அண்டை வீட்டுக்காரன் நாபோத் அவன் வைத்திருந்த திராட்சை தோட்டத்தை பார்க்குறான். அதை வந்து தனக்கென்று கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இப்போ கேட்குறான், எனக்கு இந்த தோட்டத்தை கூட நான் வாங்கிக்கிறேன்னா. நாபோத் சொல்லுகிறாரு, இல்லை இல்லை, இது என் மூதாதையருடைய சொத்து, அதை நான் கொடுக்க மாட்டேன். இது நாங்கள் பண்ட காலமாக நாங்கள் ரொம்ப வருஷமாக நாங்கள் இதை வச்சிருக்கிறோம், நாங்கள் இதை கொடுக்க முடியாதுன்னு சொன்னவுடனே அவனுக்கு ரொம்ப மனசு துக்கம் அடைஞ்சு போய் வீட்டில் போய் ஒரு கழிச்சு படுத்துக்கிட்டான். ஒரு பக்கமாக திரும்பி படுத்துக்கிட்டு சாப்பிட மாட்டேன்னு உட்காந்துருந்தான். மனைவி வருகிறாள், யேசபேல். என்ன சொல்லியிருக்கலாம்? என்னங்க என்ன பிரச்சனை? கொடுக்க மாட்டேன், நம்ம பக்கத்தில் கேட்டேன் கொடுக்க மாட்டேன். ஏங்க உங்களுக்கு அறிவு இருக்கா? இவ்வளோ பெரிய ராஜா நீங்கள், நம்ம எங்கே வேணால் நிலம் வாங்கிக்கலாம், இந்த நாடே நம்மளுது தான், இதை போய் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க. எழுமுங்க மிரட்டி இருந்தால் ஒழுங்காக எழுந்து உட்காந்து சாப்பிட்டுருப்பாரு. இந்த அம்மா என்ன சொன்னாங்க? எழுந்து சாப்பிடுங்க, மீதியை நான் பார்த்துக்கிறேன். என்ன பார்த்தாங்க? ஆள் வைத்து அந்த நாபோத்தை கொலை செய்தாள். அந்த முடிவை பார்த்தா அந்த குடும்பத்துமே என்ன ஆயிடுச்சு? நாசமா போனது இல்லையா? குடும்பமே சீரழிந்து போனது. ஏன்னா ரெண்டு பேர் உடன்படுறாங்க ஒரு தீமையை செய்யறதுக்கு. நான் சொல்லுவேன், குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே சில புத்தீனங்கள் செய்வாங்க. தனித்தனியாக பார்த்தா நம்ம எல்லாருமே எல்லாத்துலேயும் குறைவுள்ளவர்கள் தானே. ஞானம் இல்லாமல் சிலது பேசிடுவாங்க, ஞானம் இல்லாமல் செய்வாங்க, சிலது வந்து வாழ்க்கையில் வந்து தவறுவாங்க, சறுக்குவாங்க. ஆனால் யார் இதுக்கு உதவி செய்யணும்னா கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்யணும்? விழுகிறவர்களை தூக்கி நிறுத்தி அவங்கள நீதியின் பாதையில் கொண்டு வரணும். அல்லேலூயா. இந்த குடும்பத்தை பற்றி நம்ம பார்க்கும்போது அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட கற்பனைகள் நியமங்களின்படி குற்றமற்றவர்களாக என்னுடைய தேவனுக்கு முன்பாக நீதியாக இருந்தார்கள் சொல்லும்போது கம்பேனியன்ஸ் இன் ரைச்சஸ்னஸ். ஆண்டவர் எங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஒரு குடும்பமாக எங்கள் குடும்பம் வாழ்றதுக்கு எங்களுக்கு கிருபை தாங்க. மூன்று காரியம். முதலாவது கன்சிஸ்டன்ட் இன் ரிலேஷன்ஷிப், உறவில் உறுதி உள்ளவர்களாய் ஸ்திரத்தன்மையாய் இருக்க வேண்டியது. ரெண்டாவது கமிட்டட் இன் ரெஸ்பான்சிபிலிட்டி, நம்முடைய உத்தரவாதங்களில் நாம் வந்து நிலைத்திருப்பது அல்லது அதில் நாம் உறுதியாக இருப்பது. மூன்றாவது நீதியில் ஒருவரோடு ஒருவர் இசைந்திருப்பது. கர்த்தர் இவ்விதமாக நம்முடைய குடும்பத்தை நிலைநிறுத்த தேவன் கிருபை தர வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம்.